நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாலை ஆறு முப்பது மணி அளவில் நாங்கள் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் தனது ஒன்பது முதல் பத்து வயது மகளுடன் வந்து முன் மேஜையில் அமர்ந்தார். அவரது சட்டை சேறு சகதியுமாக இருந்தது. முதல் இரண்டு பொத்தான்களையும் காணவில்லை. சாலையின் வேலை செய்யும் ஒரு தொழிலாளி போல் இருந்தார். சிறுமியின் ஃப்ராக் கழுவப்பட்டு சுத்தமாக இருந்தது. அவள் தலைமுடியை எண்ணெயிட்டு சுத்தமாக வைத்திருந்தாள். அவள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தோன்றியது. ஹோட்டலின் முழு அழகையும் அவள் ரசிப்பதை நாங்கள் கவனித்தோம். மேலே இருந்த குளிர்ந்த காற்றை வழங்கிய விசிறியின் மீது அவள் கண்கள் ஒரு கணம் ஓய்வெடுத்தன. குசன் செய்யப்பட்ட இருக்கையில் அமர்ந்து சற்று எழுந்து அவள் அதை ரசிப்பதை கண்டோம். பணியாளர் இரண்டு பெரிய கண்ணாடி குளிர்ந்த நீரை அவர்களுக்கு முன்னால் வைத்தார். அவர் தனது மகளுக்கு ஒரு மசாலா தோசை கூறினார். அவன் அதை கேட்டதும் அந்த பெண்ணின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மீண்டும் தெளிவாகியது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று பணியாளர் கேட்டார். எனக்கு எதுவும் தேவையில்லை என்று அவர் பதிலளித்தார். சற்று நேரத்தில் சட்னி மற்றும் சாம்பாருடன் ஒரு சூடான காரமான மசாலா தோசை வந்தது. சிறுமி தோசையை சாப்பிடுவதில் மும்முரமாக இருந்தாள். அவர் அவளை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டே குளிர்ந்த நீரை பருகினார். பின்னர் அவரது அலைபேசி ஒலித்தது. இது பழைய மாடல் போன். மறுபக்கம் அவரது நண்பர் என்று தோன்றியது. இன்று தனது மகளின் பிறந்த நாள் என்றும் அவர் அவளுடன் ஹோட்டலில் இருப்பதாக கூறினார். பள்ளியில் முதலிடத்தை வென்றால் பிறந்த நாள் அன்று ஹோட்டலிலிருந்து தனது மசாலா தோசை வாங்கித் தருவதாக முன்பு உறுதியளித்ததாகவும் அவர் முதலிடத்தை வென்றதால் இப்போது அவர் தனது வார்த்தையை கடைபிடிக்கிறார் என்றும் அவர் கூறினார். அவர் பேசியது தெளிவாக கேட்டது. இல்லை, நாங்கள் இருவரும் எப்படி சாப்பிட முடியும்? எங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. சில நாட்களுக்கு எனக்கு எந்த குறிப்பிடத்தக்க வேலையும் இல்லை. வீட்டில் என் மனைவியும் தயாரித்த சாப்பாடு உள்ளன. எனக்கு அது போதும் என்றார். இதற்கு முன் காட்சியும் உரையாடலும் கேட்ட நான் எனது தேநீரை என் உதடுகளுக்கு கொண்டு சென்று சூடான தேநீர் எனக்கு எரிந்தபோது அவரிடமிருந்து கண் அகற்றப்பட்டது. யார் பணக்காரராகவோ அல்லது ஏழையாகவோ தனது குழந்தைகள் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்வார் என்பதை நான் உணர்ந்தேன். நான் எழுந்து கவுண்டருக்கு சென்று எங்கள் ஐஸ்கிரீம் மற்றும் தேநீருக்கான பணத்தை தவிர இரண்டு மசாலா தோசைக்கான பணத்தையும் ஒப்படைத்தேன் நான். அவர் தந்தையையும் மகளையும் சுட்டி காட்டி மெதுவாக கடைக்காரரிடம் கூறினேன் நான். அந்த மனிதனுக்கு இன்னொரு தோசை கொடுங்கள். அவர் பணம் கேட்டால் இன்று உங்கள் மகளின் பிறந்தநாள், அவள் பள்ளியில் முதலிடத்தை பெற்றிருக்கிறாள். எனவே இது ஹோட்டலிலிருந்து உங்கள் மகளுக்கு கிடைத்த பரிசு. இதை இன்னும் சிறப்பாக படிப்பதற்கான ஊக்கமாக இதை நாம் கருத வேண்டும். அவருக்கு இலவசம் என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். அது அவரது நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும். ஹோட்டல் உரிமையாளர் புன்னகைத்து, இந்த பெண்ணும் அவருடைய தந்தையும் இன்று எங்கள் விருந்தினர்கள். அவர்களை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்தமைக்கு மிக்க நன்றி. இந்த பணத்தை வேறு சில தொண்டு நிறுவனங்களுக்கு அல்லது இது போன்ற பிற தேவைகளுக்கு பயன்படுத்தலாம் என்றார் அந்த ஹோட்டல் உரிமையாளர். பணியாளர் மற்றொரு தோசை மேசை மேல் வைத்தார். நான் வெளியே பார்த்து கொண்டிருந்தேன். நான் சிறுமியின் தந்தை திடீரென்று அதிர்ச்சியில் அவரிடம், நான் ஒரு தோசை சொன்னேன், எனக்கு அது தேவையில்லை என்று கூறிவிட்டார். பின்னர் ஹோட்டல் உரிமையாளர் அருகில் சென்று, உங்கள் மகள் பள்ளியில் முதல் வருவதற்காக இது எங்கள் பரிசு, நீங்கள் ஒவ்வொருவருக்கும் மசாலா தோசை என்று ஹோட்டலின் வகை என்றார். தந்தையின் கண்கள் விரிந்தன. அவர் தனது மகளை நோக்கி, பார் மகளே, நீ கடினமாக படித்தால் வாழ்க்கையில் இது போன்ற பல பரிசுகளை பெறலாம் என்று கூறினார். அவர் ஒரு பேக் பண்ண முடியுமா என்று பணியாளரிடம் கேட்டார். அவர் அதை வீட்டிற்கு எடுத்து சென்று தனது மனைவிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாகவும் அதை சாப்பிட அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று கூறினார். இல்லை, நீங்கள் அதை இங்கேயே சாப்பிடலாம். வீட்டிற்கு நான் இன்னும் மூன்று தோசையும் ஒரு இனிப்பு பாதியும் பேக் செய்து தருகிறேன். இன்று நீங்கள் வீட்டிற்கு சென்று உங்கள் மகளின் பிறந்த நாளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் இனிப்புகளுடன் கொண்டாடுங்கள். அவளுடைய நண்பர்களை அழைக்கவும், அதில் எல்லா மிட்டாய்களும் இருக்கும். இதையெல்லாம் கேட்டபோது என் கண்களின் மகிழ்ச்சியில் கண்ணீராக வடிந்தது. ஒரு நல்ல செயலை செய்ய ஒரு சிறிய படி எடுப்பதில் எங்களுடன் சேர பல மனிதாபிமான மக்கள் முன் வருவார்கள் என்பதை உணர்ந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.